அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். கல்வி இருக்கு இல்லையா, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படியா புறநானூறு மிக அழகா சொல்லுது. இந்த குருவிட்டேருந்து கற்றுக்கிட்ட கல்வி அவருக்கு உதவி செஞ்சு அவர் சொன்ன அந்த வழிமுறைகளை படி பின்பற்றி நடக்கிறப்ப இருக்கிற ஒரு சிறப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு தாய் தனக்கு பிறந்த குழந்தைகள்ல அவன் பெரியவன் இவன் சின்னவன் என்னாம யாரு படிச்சிருக்கிறானோ அவன் சிறப்பா எண்ணுவான். அந்த அளவுக்கு சிறப்பானது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு வீட்டுல பிறந்த நிறைய பேர் இருந்தாலும் அவன் பெரியவன் இவன் சின்னவன் நினைக்காது, யாரு அறிவுடையவனோ அவன் வழியிலேயே அந்த அரசு கூட செல்லும் சொல்றாங்க. அதோடு நிக்கல, அந்த நான்கு வர்ணங்களாக இருக்கிற அந்த சமூக அமைப்புல கீழே இருக்கிற ஒருத்த கத்து படிச்சுட்டான்னா மேல இருக்கிற ஒருத்தனும் அவன் கீழே இருக்கிறவனோட தான் இருப்பான்னு சொல்றாங்க. உற்றுடைய உதவியும் ஒருவரோள் கொடுத்தும் பெற்ற நிலை முடியாது கற்றல் நன்றே, பிறப்பு ஓர் அன்னவுடன் வயிற்றுள்ளும் சிறப்பின்பால் தாயும் மனமும் திரியும் ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருகன எண்ணாது அறிவுடையோர் ஆறு அரசு செய்யுங்க. நல்ல கல்வியை பெறுவோம், நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.